Gem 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 Toons.
அந்த பக்கம் ரத்த சந்தன மரம் இருக்கு, நான் பார்த்தேன். எல்லாரும் வாங்க.
இங்க ரத்த சந்தன மரம் கிடையாது. வந்த வழியாவே திரும்பி போயிடு.
இந்த சத்தம்லாம் காட்டுல சகஜம்தான். யாரும் பயப்படாதீங்க. பயந்தா தொழில் பண்ண முடியாது.
டேய், ஒழுங்கு மரியாதையா போங்க, இல்லைன்னா ரத்தம் கக்கி சாவீங்க.
யாரும் திரும்பி பார்க்காதீங்க. பேய்க்கெல்லாம் பாவ புண்ணியம் பார்க்க முடியாது.
மரத்தை வெட்டாதீங்க, மரத்தை வெட்டாதீங்க. டோய், உங்களை கொல்லாம விட மாட்டேன்டா.
யோ கண்ணப்பா, என்ன ரொம்ப சோகமா போற?
வீட்டு அடமானம் வச்சு விவசாய லோன் எடுத்த ஒரு வாரத்துல கட்ட சொல்றாங்களே, இல்லைன்னா வீடை ஜப்தி பண்ணிடுவாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
யோ, லோன் எடுத்தா ஒழுங்கா கட்ட வேண்டியது தானையா?
வந்த பெருமழையில பயிரெல்லாம் சேதமாயிடுச்சு, அதனால தான் கட்ட முடியல.
நாசமா போச்சு. உன்னை யாரையா விவசாயம் பண்ண சொன்னது? உனக்கு தெரிஞ்ச தச்சு தொழில் பார்த்துட்டு இருக்க வேண்டியது தானே?
எல்லாம் என் தலைவிதி.
சரி சரி, உனக்கு ஒரு வழி சொல்றேன் கேளு. பக்கத்து ஊர் ஜமீன்தாருக்கு குழந்தை பிறந்திருக்கு. அவருக்கு ரத்த சந்தன மரத்துல செய்த தொட்டில் வேணும். இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கிடைக்கும். செய்து கொடுக்குறியா?
ஆனா நான் இந்த ரத்த சந்தன மரத்துக்கு எங்க போவேன்?
அது நம்ம நரிக்காவில் இருக்கு. ஏரியை தாண்டி ஒரு முப்பது கிலோமீட்டர் காட்டுக்குள்ள நடக்கணும். அது ரொம்ப கஷ்டம், உன்னால முடியாது.
எனக்கு வேற வழியே தெரியலையே. தயவு செஞ்சு எனக்கு இந்த மரம் இருக்கிற இடத்த சொல்லிடேன்.
ஏரி தாண்டியதும் ஒரு கருப்புசாமி கோயில் இருக்கும். அங்கே இருந்து முப்பது கிலோமீட்டர் காட்டுக்குள்ள வடக்கு நோக்கி நடந்தா அங்கே ஒரு நீர்வீழ்ச்சி இருக்கும். அதுக்கு பக்கத்தில் சில ரத்த சந்தன மரங்கள் இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ரொம்ப நன்றி கணேசா, நான் இப்பவே புறப்படுறேன். டேய் கணேசா, பல லட்ச ரூபாய் மதிப்புள்ள இந்த ரத்த சந்தனம் இருக்கிற இடத்த நீ இவனுக்கு சொல்றியே, இவெல்லாம் லட்சாதிபதியானா நம்மள மதிக்கவே மாட்டான். டேய் முட்டாள், அதை நாமளே வெட்டி வித்திருக்கலாமே.
டேய் மாரிமுத்து, நம்ம என்னைக்கடா அடுத்தவன் நல்லா இருக்கணும்னு நினச்சிருக்கோம். அங்கே ரத்த சந்தனமும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. அது பேய்கள் நடமாடும் இடம். அது மட்டும் இல்லாமல் ஏரி ஃபுல்லாக முதலையாக இருக்கும். காட்டுக்குள்ள சிங்கம், புலி, மலைப்பாம்பு போன்ற கொடிய விலங்குகள் இருக்கும்.
<laughs> அதானே பார்த்தேன். ஒன்னா முதல கடிச்சு சாவான், இல்லைன்னா காட்டு விலங்கு கிட்ட பலியாவான், அப்படியும் இல்லைன்னா பேய் அடிச்சு சாவான். <laughs> இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி, கந்தருங்க மகனுக்கு பக்கத்து ஊரில் பணக்கார வீட்டு சம்மந்தம் பேசி முடிச்சிருக்காங்களாம். வா, நம்ம தப்பு தப்பாக ஏதாவது சொல்லி அதை கெடுத்து விட்டு வரலாம்.
ஐயோ கொடுமைய பாத்தியா? குடிகார பையனுக்கு பணக்கார வீட்டு சம்பந்தம்.
அவன் தான் குடிக்க மாட்டானே, அப்படி சொன்னா நம்புவாங்களா? வேற ஏதாவது சொல்லலாம்.
குடிக்கிறானோ குடிக்கலையோ, குடிகாரன் சொன்ன உடனே எல்லாருமே நம்பிடுவாங்க தெரியுமா?
அதுவும் சரிதான்.
இந்த இடத்துல ரத்த சந்தன மரம் இருந்த மாதிரியா தெரியலையே.
இங்க ரத்த சந்தன மரம் கிடையாது. வந்த வழியாவே திரும்பி போயிடு.
யாரா? ஏய், யாருன்னு கேக்குறல்ல?
இங்க ரத்த சந்தன மரம் கிடையாது.
அந்த பக்கம்தான் சவுண்ட் வந்தது. அங்க போய் பார்க்கற ஒரு தடவை. ஆஹா, இங்க இருக்கே ரத்த சந்தன மரம். எவ்வளோ பெரிய மரமா இருக்கு. இனி இதோட என்னோட கஷ்டம்லாம் தீந்துடும். சீக்கிரமா வெட்டி எடுக்கணும். அப்போதான் சாயங்காலத்துக்குள்ள வீட்டுக்கு போய் சேரலாம்.
மரத்தை வெட்டாதீங்க, மரத்தை வெட்டாதீங்க, மரத்தை வெட்டாதீங்க, மரத்தை வெட்டாதீங்க, மரத்தை வெட்டாதீங்க, மரத்தை வெட்டாதீங்க. நீங்க மரத்தை வெட்டாதீங்க. நீங்க எது கேட்டாலும் நாங்க தரோம். நாங்க உங்களுடைய அடிமைகள்.
அட, இந்த பேய் நம்மளை பார்த்து பயப்படுதே. இனிமே தைரியமா பேசுவோனாமோ. எனக்கு பணத்துக்கான தேவை இருக்கிறது. நான் ஏன் இதை வெட்டக்கூடாது? நீங்கள் யார் என்னை கேட்க?
நாங்க எல்லாரும் இந்த மரத்துல பல வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த மரத்தை தயவு செஞ்சு வெட்டாதீங்க. இந்த மரம் இல்லைன்னா எங்களால இருக்க முடியாது. நீங்க எது கேட்டாலும் நாங்க செஞ்சு கொடுக்கறோம்.
அப்படி என்றால் எனக்கு ஒரு கோடி ரூபாய் தேவை. உங்களால் கொடுக்க முடியுமா?
நீங்க உங்க வீட்டுக்கு போய் சேரும்போது நீங்க கேட்ட பணம் உங்க வீட்ல இருக்கும்.
ஆனால் நான் எப்படி உங்களை நம்புவது?
எங்களிடம் உள்ள ஒரு பேயை உங்கள் தூக்குவாளியில் அடைத்து தருகிறோம். நீங்கள் உங்கள் வீட்டிற்கு சென்று பணத்தை பார்த்த பிறகு அந்த பேயை விடுதலை செய்தால் போதும்.
மரத்தின் அடுத்த புறத்தில் ஒரு ஸ்லேட் தொங்குகிறது. அதையும் தங்களுடன் எடுத்து செல்லுங்கள்.
எதற்காக?
இது தூக்கில் அடைப்பட்டிருக்கும் அந்த பேயின் மகனின் ஸ்லேட். நீங்கள் தூக்கிலிருந்து இப்பேயை விடுவிக்கும் பொழுது அவள் உக்கிரமாக இருப்பாள். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த ஸ்லேட்டை காட்டினால் அவள் சாந்தமடைவாள்.
டேய் கணேசா, அங்க பாருடா, வர்றது நம்ம கண்ணப்பா மாதிரி தெரியல.
ஆமா, இவன் எப்படி உயிரோட வந்தான்? கண்ணப்பா, மரத்தை வெட்டவில்லையா?
நான் காடு முழுசா தேடி பார்த்துட்டேன். நீங்க சொல்ற மாதிரி அங்க ஒரு ரத்த சந்தன மரமும் இல்லையே.
ஐயையோ, மன்னிச்சுக்கப்பா, என்கிட்ட யாரோ தப்பா சொல்லியிருக்காங்க.
பரவாயில்லைங்க, எனக்கு தலை ரொம்ப வலிக்குது, நான் வீட்டுக்கு போறேன்.
என்னடா இது, வர வர நம்ம நேரமே சரியில்லை. அங்க கல்யாணத்தை நிறுத்த போனா கல் எடுத்து அடிக்கிறாங்க, இங்க பார்த்தா இவன் உயிரோட வரான்.
அதோ அங்கே இருக்கே.
என்னங்க, மூட்டை நிறைய பணம் இருக்குங்க. இதெல்லாம் எங்க இருந்துங்க வந்துச்சு?
எல்லாம் கடவுளா பார்த்து கொடுத்தது, யார்கிட்டயும் சொல்லிடாத.
என்னங்க தூக்குவாளி ஆடுதுங்க, எனக்கு பயமா இருக்கு.
கத்தாது, நான் உனக்கு எல்லாம் விளக்கமா சொல்றேன்.
இந்த பணத்தை எல்லாம் செலவு பண்ண பிறகுதான் உன்னை நான் திறந்து விட போறேன். கணேஷா, என் பையனுக்கு பிறந்த நாள் பண்டிகை வச்சிருக்கேன், நீங்கெல்லாம் கண்டிப்பா வரணும். மாரிமுத்து, நீயும் வந்துரு, பிரியாணி எல்லாம் இருக்கு.
ச்சே, இவனோட வாழ்க்கைய பாத்தியா? எனக்கு வயிறெல்லாம் எரியுது.
அந்த காட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இவனுக்கு ஏதோ ஒன்று நடந்திருக்கு.
அன்னைக்கு போயிட்டு வரும்போது அவன் கையில ஒரு தூக்குவாளியும் ஒரு ஸ்லேட் மட்டும்தான் வச்சிருந்தான்.
ஒருவேளை வைரம் ஏதாவது கிடைச்சிருக்குமோ?
இருக்கலாம் இருக்கலாம், அதுதான் அவன் தூக்குவாளியில கொண்டு வந்து வச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
சரி, நம்ம இன்னைக்கு போய் பார்த்துடலாம்.
அப்பாவும் அம்மாவும் இன்விடேஷன் கொடுக்க வெளியில போயிருக்காங்க. நீங்க அப்புறமா வாங்க.
இல்லை இல்லை, அவசரமாக பார்க்கணும். நாங்கள் இங்கேயே உட்காந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகிறோம்.
சரி, அப்படின்னா உள்ள போய் உட்காருங்க.
கணேச, தூக்குவாளி பாரு, அதுவும் அந்த மேஜை மேல இருக்கு.
வா, எடுத்து திறந்து பார்க்கலாம்.
டோய், உங்களை கொல்லாம விட மாட்டேன்டா.
கண்ணப்பா எங்களை காப்பாத்து, கண்ணப்பா எங்களை காப்பாத்து,
ஐயோ எங்களை விட்டுரு. ஐயோ எங்களை விட்டுரு.
உங்களை
கண்ணப்பா எங்களை காப்பாத்து,
ஐயோ எங்களை விட்டுரு.
கொல்லாம விட மாட்டேன்டா.
கண்ணப்பா எங்களை காப்பாத்து, கண்ணப்பா எங்களை காப்பாத்து, கண்ணப்பா எங்களை காப்பாத்து.
ஐயோ எங்களை விட்டுரு. ஐயோ எங்களை விட்டுரு. ஐயோ எங்களை விட்டுரு.
கண்ணப்பா, எங்களை காப்பாத்து. ஐயோ கண்ணப்பா, எங்களை காப்பாத்து.
ஐயோ டேய், ஏன்டா அவங்கள திறந்து விட்ட?
இந்த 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 ஸ்லேட் உங்ககிட்ட எப்படி வந்துச்சு?
அவங்கள விட்டுரு, அவங்கள விட்டுரு. இங்கிருந்து போய்விடு. நான் இத உன் மரத்திலே வச்சிடுறேன். ச்சே, என்ன மனுஷங்கடா நீங்க, பேய் விட கொடுமையா இருக்கீங்க.